ஸோ இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி.
இரு,
நாங்கள் வந்து கெட் டுகெதர் பண்ணி பிளான் பண்ணி அவங்கவுங்க ஒரு ஒரு ஃபுட் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் வந்துட்டு இருக்காங்க, வர வேண்டியது இருக்கு. ஸோ நாங்கள் என்ன எங்களோட ஃப்ரெண்ட் வீட்டில் தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நீட்டாக இருக்கு. ஸோ நாங்கள் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோம் எல்லாரும் சேர்ந்து. ஸோ அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொழுக்கட்டை, லட்டு, இட்லி, சுண்டல், பொங்கல் எல்லாமே இருக்கு. ஆஹ் இன்னும் நிறைய வெரைட்டி வருதுன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு ஃபேமிலியும் வர்றாங்க.
இன்னும் ரெண்டு ஃபேமிலி வரல, வந்துட்டு இருக்காங்க.
தள்ளி
மகிழன் மகிழன்
மகிழன் வந்து வந்தோடனையும் கேம்ல இறங்கிட்டான். ஸோ இந்த இங்க கலர் கலராக சூப்பர் சூப்பராக கலர்ஃபுல்லாக ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு கிட்ஸ் எல்லாம். செமையா இருக்குது ட்ரெஸ்ஸு. குழந்தைங்க போட்டிருக்க ட்ரெஸ்லாம் வேற லெவலாக இருக்குது.
இந்தா இந்தா இங்க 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 மகிழன், காது காதுல என்ன போட்டிருக்க?
மித்ரா ஹாய் சொல்லு. மித்ரா ஹாய். மித்ரா ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய். நீங்க ஹாய் சொல்லுங்க. நீங்க ஹாய் சொல்லு. நாளைக்கு சொல்லுவோம். ஆ பேச. பாடு பாடு பாடு.
யார்
எல்லார் வீட்லயும் இதே கதை தான். வேணா நாங்க எங்க
ஒழுங்கா வந்து சொல்லும் போது ஒழுங்கா ஆடு. நீ வந்து சூப்பரா ஆடுற.
முந்திரி பருப்பு வச்சுட்டு கேரட் போட்டுட்டு அது மேல இட்லி ஊத்துமா ஊத்துறானே.
கொஞ்சம் கொஞ்சம்.
இட்லி மாவு ஊத்திட்டு அது மேல முந்திரி பருப்பு கேரட் போட்டு
ஐயோ, பதத்து போச்சு.
அங்க பாரு, யார் இது?
யாரு? ஓ, ஓம் நம சிவாயால.
ஓம் கணபதி நமக சொல்லு. ஹோட்டல் சாம்பார் எல்லாம் போடுவாங்க.
எங்க குருமால தான்.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
ஸ்ரீகா பெல்லுடி.
எப்படி கும்பிடுவ?
போங்க சாமி கும்பிடு, நீ சாமி கும்பிடு சார். சாமி கும்பிடு sir.
சாமி கும்பிடுங்க, சாமி சாமி.
Good good, pray pray sir pray.
No பூகு.
ஆமா, அவரோட ஹாப்பி டு you cake அது. ஆ, அவர் சாப்பிடுவாரு.
நம்ம கூட சுத்தம் நம்மளே காட்டி வந்துருக்கலாமே.
ஆமா,
இல்ல ப்ரோ, நம்ம கிளம்புறப்ப இவங்க என்ன சொன்னாங்கன்னா ஃபேமிலி போறாரு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு.
ஆ, அவர்தான் சாப்பிடுவாரு. கரெக்ட்
அதெல்லாம் எடுத்துட்டேன் ஆல்ரெடி.
சார். வாயில வைக்க கூடாது சார்.
சாமி எப்படி கும்பிடுவ?
அதெல்லாம் அதெல்லாம் பார்க்க கூடாது. நம்ம சாப்பிடுறவங்க
அங்க போய் தான் கும்பிடுவேன்.
ஹாய் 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 சாரா.
சாப்பிட்டோம்.
ஹாய் சாரா.
எல்லாமே சாப்பிட்டோம். காரமா இருந்துச்சுன்னா தண்ணி குடிச்சுக்கிட்டோம், நெய் வைக்கலாம்.
ப்ரோ அவன்கிட்ட பார்த்து போய்
இவ என்ன கையில ஃபுல்லு வடையா
சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நான் என் கையில எல்லாம் வடையா இருக்கும். ஏன்னா எனக்கும் மெதுவாக தான் போச்சு.
Hi hi hi.
இல்ல, சில சில பேர் வந்து ஏத்தி விட்டு அதுக்கப்புறம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் போய் உடைப்பாங்க. அதுவும் பண்ணுவாங்க.
பிச்சுட்டு வந்தாங்க. அது குடுமி பிச்சுட்டு.
ஆ, சாமி சாமி, கை கை சாமி சாமி சொல்லு.
லேசா ஓபன் பண்ணி வைக்கட்டுமா?
உன் வடைக்குள்ள போட்டியா? ஆ? அங்க போயிடுச்சா? வெயிட் பண்ணு.
இங்க பாரு ரிதாவ.
நல்லா இருக்கா தேங்காய்?
தட்டி எடுத்துன்னு வந்தேன். சத்தம் வந்தோம்.
அவனுக்கு வடை கீழே இருந்துச்சா நல்லா இது பண்றான். ஆ, அதேதான் அவனோட வடை தான்.
ப்ரோ சுத்துங்க ப்ரோ. Clockwise anti clockwise first கற்பூரத்துக்கும் அப்புறம் அந்த இலைக்கும் கிளாக் வைஸ் டைரக்ஷன். கூடாது. இப்படி வச்சு. என்ன இன்னைக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னு.
இதோட முடிச்சு அப்படியே முடிச்சிருவாங்க.
ஆமா, அந்த dialogue.
வா வா, என்ன வேணும் என்ன வேணும்? எங்க உன் உன் வடை எங்க? வா.
ரெண்டு இந்தியன்ஸ் கிராஸ் பண்றாங்க.
தோப்புக்காரல போட்டு.
ஏ, அயனா.
I know.
அயனா வா, தீபாத்துக்க வா, தீபாத்துக்க.
ரெண்டு கை, ரெண்டு கை, ரெண்டு கை.
ஆ, தள்ளி உட்காரு. தாரா பாப்பா தள்ளி உட்காரு. ஆ.
பேக்ரவுண்ட்ல லைட் இருந்தா நல்லா வராது.
Light light light.
ஏ லட்டு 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 பேபிஸ், எனக்கு லட்டு லட்டு.
She was in Leeds, I was in Bristol.
தெரியுமே தெரியுமே அந்த கதையெல்லாம்.
I on
Curd ரைஸ்க்கும் தேங்காய் சட்னிக்கும் சூப்பரா இருக்கும். சீரியஸா.
I couldn't come back and ask her.
Actually curd ரைஸ்க்கும் நீங்க தேங்காய் சட்னினா
Yeah, that's how I told her. She was telling you asked wrong.
வடை காலியா?
Okay okay okay. நீ போட்டிருந்தது அப்ப இதானா?
நாங்க தான் எவ்வளவு இது
எவ்வளவு இது நீங்க தப்பா சொன்னீங்க.
இங்க பாருங்க, நிறைய சாதம் உங்களுக்கு தெரியலங்கிறதுக்காக மாத்தி மாத்தி கொடுத்தோம். ஆனா எங்களுக்கு தெரியலனால நாங்க ட்ரை பண்ணோம்.
ரிஸ்வானுக்கு இது இது சையதுக்கு.
ரமேஷ் ப்ரோ,
சையது அப்படியே வச்சுக்கலாமா? ஓகே ஓகே.
எங்க ரெண்டு பேரும் எடுக்கணும் எடுக்கணும்.
ஷாருக் கான், சல்மானா? Twenty seconds.
Bro அங்க இருந்து பண்ணுங்க ப்ரோ, எங்களுக்கு தெரியல.
Salman, Aamir Khan, Aamir Khan, Aamir Khan, Aamir Khan.
Two minutes Rangeela.
அதே மூவியா? Same movie.
Two minutes.
Three minutes.
Heroine heroine heroine. Kajal Kajal.
ஆ காஜல்.
இல்ல, எப்பனா
காஜல்.
First first go to
ஐயோ, இப்ப நாம தான்ண்ணா.
Come, let's go home, sorry. Come, let's go home.
ஐயோ.
Come, let's go home.
அடுத்து நம்ம
Ah.
Okay.
Movie name.
நான்.
ஓகே, பாட்டு பேர் சொல்றீங்க. ஓகே.
மூவி நேம் நீங்க பாத்துக்கங்க போன்ல. அவர்
இல்ல,
நான் என்
பாத்துருவாரு.
இருங்க, ஒரு நிமிஷம் விடுங்க.
என் என் என்னோடு என் பாடிட்டு இருந்தேங்க.
என் என்னவர்?
என்ன பாடிட்டு இருந்தீங்க? பாட்டு தெரியுமா உங்களுக்கு? இல்ல, திரும்பி நீங்க வந்து
அதான் சொன்னேன்.
நீங்களா?
ஆ, சரி, என்ன சொன்னாங்க?
லக்ஷ்மி.